நீங்கள் முற்றிலும் அறியப்பட்டு நேசிக்கப்படுகிறீர்கள். இத பத்தி நாம புரிஞ்சுக்கலாம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்னு அதை பத்தி பேசுது. என்னை அறிவதென்பது என்னை நேசிப்பதாகும்னு ஒரு பழமொழி உண்டு. ஆனா நம்மள பெரும்பாலான பேருக்கு நெருக்கமான உண்மை என்னன்னா, உண்மையாவே எனக்குள்ள என்ன இருக்குன்னு எப்பவுமே நான் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியாதுன்னு சொல்றதா இருக்கலாம். உங்களுக்குள்ள ஆழமா உத்து பாக்குறப்ப நீங்க என்ன பாக்குறீங்க? நேர்மையான பதில் என்னவா இருக்கும்னா, நீங்க எங்க எப்ப வாழ்ந்தாலும் சரி, பயம், பாதுகாப்பின்மை, வலி, அப்புறம் ஏக்கம், இந்த மாதிரி எண்ணங்கள் கண்டிப்பா இருக்கும். நம்ம நினைக்கிறோம் மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதோ இல்ல நம்மள உண்மையா தெரிஞ்சுக்கிறதோ எப்பவுமே நமக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு. ஆனா தேவனை பத்தி ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் இங்க இருக்கு. தேவன் சொல்றாரு, நீங்கள் முற்றிலும் அறியப்பட்டு நேசிக்கப்படுகிறீர்கள். இன்னும் சொல்ல போனா தேவன் உங்களை எந்த அளவுக்கு தெரிஞ்சு உங்களை நேசிக்கிறாருன்னு சொல்ற ஒரு முழு கவிதை இல்லைன்னா சங்கீதம் இருக்கு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது இப்படி தொடங்குது, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நீங்க உட்கார்றது, எந்திரிச்சு நிக்கிறது, நீங்க பயணம் செய்யறது, வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது, நீங்க சொல்றதுக்கு முன்னமே என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியறது, இன்னும் சொல்ல போனா நீங்க என்ன யோசிக்கிறீங்க, என்ன உணர்றீங்கன்னு சொல்லி எல்லாமே இதுல அடக்கி இருக்கு. தேவன் எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். ஷெர்ரி ஓரல் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காங்க, அவர் நம்முடைய இருதயத்தில் அறைகளுக்குள் போய் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் தன்னுடைய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறார். அவருக்கு நம்மளோட செயல்களும் மனப்பான்மைகளும் தெரியும். எது நம்மளை தூண்டுது, நாம ஏன் கைவிடுறோம் இல்ல விட்டு கொடுக்கிறோம்னு அவருக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையில எதை பத்தியும் பேச இல்லைன்னா கையாள அவர் எல்லா விதத்திலையும் ரெடியா இருக்காரு. நீங்க தேவன் கிட்ட எதை வேணும்னாலும் கொண்டு வரலாங்கிறது மட்டும் இல்லாம தேவன் ஏற்கனவே உங்களை பத்தியும் உங்க வாழ்க்கையின் பிரச்சனைகளை பத்தியும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினேழு இப்படி சொல்லுது, தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். நீங்க எவ்வளவு முழுமையா அறியப்பட்டு முழுமையா நீங்க நேசிக்கப்படுறீங்கன்னு தெரிஞ்சுக்க சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது நீங்களே வாசிச்சு பாருங்க. சொல்லப்போனா எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும், நீங்க இருக்கிற மாதிரியே தான் உங்களை நேசிக்கிறதா தேவன் சொல்றாரு. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.